வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்னடா எடுத்தோடனே மியூசிக்கோட பூஜை இதெல்லாம் சாமி ஸ்டாண்டு என்னென்ன பண்ணி எனக்கு காமிச்சிங்களா? Right, okay. இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை பூஜை பண்ணுறோம். எப்போவுமே எதனா ஒரு வேலை செஞ்சால் கொஞ்சம் எங்கள் மனைவி கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவாங்க. டக்குன்னு கீழே போகணும், மேலே வரணும், சூர்யா பார்க்கணும், நிறைய இருக்கும் வேலை. இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு அவங்க தூங்குறப்போ மணி ஒரு 3:30 இருக்கும். நான் எந்திரிச்சு நேற்று ப்ரோக்ராம் முடிச்சு வந்து பார்க்குறப்போ சாமான் தேய்ச்சின்னு இருக்காங்க. பூஜை சாமான் அதெல்லாம் நிறைய சாமான் இருந்துச்சு, அதெல்லாம் தேய்ச்சின்னு இருந்தாங்க. சரி, நைட்டு 3 மணி 3:30 மணி நான் பார்த்தேன். மறுபடியும் பார்த்தா காலைல ஆளை காணோம். 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருக்காங்க, 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டாங்க. 5:30 மறுபடியும் பூஜை சாமான் பண்ணி சமையல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி பூஜை என்ன புரட்டாசி சனிக்கிழமை பூஜைக்கு என்னென்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இல்லை என்னென்னு பார்க்கலாம்.
ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாங்க.
ஆ, சக்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல், நெய் சாதம்,
நெய் சாதம்,
லெமன் சாதம், புளி சாதம்,
லெமன் ரைஸ், புளி சாதம்,
தயிர் சாதம்,
தயிர் சாதம்,
சாம்பார், முள்ளங்கி சாம்பார், ரசம், ஒயிட் ரைஸ்.
என்ன சாம்பார்? ஆ ம்
இது வந்து கருணக்கிழங்கு வறுக்கணும், வறுக்கலை இன்னும் வறுக்க போகிறேன்.
ஓகே,
அப்புறம் இது பருப்பு இருக்குது, அவ்வளோதான்.
இது ரைட், ஓகே.
அப்புறம் வடைக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேன், வடை மட்டும் செய்ய போகிறேன்.
வடை மட்டும் செய்யணும்.
அவ்வளோதான்.
இன்றைக்கி பாருங்கள், நான் எந்திரிச்சு முடியறதுக்குள்ள எல்லா வேலையும் பண்ணிட்டுருக்காங்க. நான் இன்னும் குளிக்கலை, இவங்க எல்லாம் பண்ணி முடிச்சுட்டுருக்குறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை செய்ய போகிறோம். நீங்களும் வாங்க, நம்ம வீட்டு பூஜையை பார்க்கலாம். வீட்டுக்கு வாங்க. ஓகே, நன்றி. ஐநூறு வடைலாம் சுட்டுன்னு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு, சாமி கும்பிட வேண்டியது தான். இன்னும் வந்து 11:45க்குள்ளே பூஜை பண்ணோமா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க. வடை ஆயிடுச்சுன்னா சாமி வச்சுட்டு சாமி கும்பிட போகிறோம். நீங்களும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை வந்து நிறைய பேர் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. திருப்பதியில் வந்து கூட்டம் அலமோது தான். அது என்னதான் ஒரு கான்ட்ரவர்சி போனாலும் திருப்பதியில் செம கூட்டம் இருக்கும். இது முடிஞ்சிட்டப்போ பூஜை பண்ணிக்கலாம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை பூஜை சிறப்பாக பண்ணியாச்சு. நீங்களும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பண்ணுறதால என்ன சொல்லுவாங்க, அது குடும்பம் நல்லா விருட்சமாக இருக்குன்னுவாங்க. அது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணுறது தான். இந்த வருஷம் நீங்களும் நம்ம பூஜையில் கலந்தீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பிரசாதம் சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, இன்றைக்கி பிரசாதம் எடுத்து கொடு. சாமி வைக்கிற பிரசாதம் நான் தான் எப்போ சாப்பிடுவேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க, நானும் சாப்பிட்றேன். சக்கரை பொங்கல் எடுத்துங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம். அது மாதிரி பேரன் பர்த்டேக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க. ஓகே, thank you. ரொம்ப தொலைவாக இருப்பாங்க, அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன். வர்றவங்க வாங்க, வராதவங்க வீடியோவில் பாருங்க. ஓகே, நன்றி.